Hi hello welcome to your Tamil YouTube channel. சொன்னீங்க நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு நிறையா மூவிஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சுங்க. ஸோ அதில் நம்ம கேப்டன் மில்லர் அதுக்கப்புறம் அயலான் மூவிக்கு ரிவ்யூ போட்டிருக்கோம். நான் அந்த ரெண்டு மூவி தாங்க பார்த்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் மிஷின் மூவியை பார்த்தேன். இந்த மூவிக்கு ரிவ்யூஸ் எல்லாம் வேறு லெவல் வந்துருந்துச்சுங்க. ஸோ அதனாலே இந்த மூவி நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ நிஜமாலுமே இந்த மூவி நல்லா இருக்கு, இந்த மூவி எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ரிவ்யூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mission chapter one இந்த மூவியில் நம்ம arun vijay தாங்க லீட் ரோல ப்ளே பண்ணியிருக்காரு. பொங்கல் ரிலீசஸில் அயலான் விசஸ் கேப்டன் மில்லர்னு சொல்லி ஒரு சண்டை போயிட்டு இருக்குங்க. பட் குறுக்க இந்த கௌசிக் வந்த மாதிரி இந்த மிஷின் மூவி வந்துருச்சு. நிஜமாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த மூவி. இந்த மூவிக்கு எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவ்வளோக்கா இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் தான் போய் பார்த்தேன். பட் மூவி அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வேற லெவல் பண்ணி விட்டாங்க. இந்த மூவியில் நம்ம எமி ஜாக்சனும் இம்பார்ட்டண்டான ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் சீரீஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. mission chapter 1 இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம arun vijay வந்து அவரோட பொண்ணோட ட்ரீட்மெண்ட்டுக்காக லண்டன் போவாருங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காக போன இடத்துல இவர் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தில் மாட்டிப்பார். அந்த சம்பவத்துலேருந்து அவர் தப்பிச்சாரா, அது என்ன சம்பவம், இவரோட குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்களா இல்லையாங்கிறதாங்க இந்த மூவியோட ஸ்டோரியே. இந்த ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மூவியோட ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவே நடுவில் எந்த ஒரு பாட்டுமே வரலைங்க. நடுவில் தேவையே இல்லாத இடத்துல ஒரு பாட்டை போட்டு மூவியை ஸ்லோ பண்ணாமல் செம்ம ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. நிஜமாலுமே நல்லா இருந்துச்சுங்க இந்த மூவியோட ஸ்க்ரீன் பிளே. சில சீன்ஸில் லாஜிக் இடிக்க தான் செய்யுது. பட் எதுவுமே அவ்வளோக்கா தெரியலங்க இந்த மூவி போகிற ஸ்பீடில். அதனால இந்த மூவி செம்ம எங்கேஜிங்காக இருக்குங்க. இந்த மூவியோட நெகட்டிவ்ஸ்னு பார்த்தோம்னா, நெகட்டிவ்ஸ்னு சொல்ல அவ்வளோக்கா எதுவும் இல்லைங்க. ஸோ இந்த மூவியோட செகண்ட் ஹாஃபில் மட்டும் அங்கங்கே லேக் அடிக்கும். பட் அதெல்லாம் பெருசாக தெரியலங்க. இந்த மூவி செம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுது. சீரிஸாலுமே ஒரு செம்ம மூவிங்க, ஒரு சூப்பரான ஆக்ஷன் மூவி. உங்களுக்கு ஆக்ஷன் மூவிஸ்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மூவி போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மல் ஆடியன்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு செம்ம மூவி. இந்த மூவிக்கு நம்ம சேனலோட ரேட்டிங் செவன் பாயிண்ட் ஃபைவ்ங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் தேட்டர்ஸில் என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. ஒரு செம்ம ஆக்ஷன் மூவி. நீங்கள் இந்த மூவி பார்த்துட்டீங்கன்னா இந்த மூவி பார்த்து உங்களோட தாட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. ஸோ thanks for வாட்சிங் Dude Tamil YouTube channel.